அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். புறப்பரப்பு வேதியியல் இந்த பாடத்திலிருந்து இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு கொள்கை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த கொள்கை எதுக்காக, யாருக்காக, எதை விளக்கிறதுக்காக அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். பொதுவாக வேதி வினைகள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்கவுங்க ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நடக்கும். அந்த வினை வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நடக்கும். இந்த வினையோட வேகத்தை நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அந்த வினையில சில பொருள்களை நம்ம சேர்க்கிறப்ப அந்த பொருள் என்ன பண்ணும்னா அந்த வினையோட வேகத்தை அதிகரிக்க செய்யும். ஸோ அந்த மாதிரி ஒரு வினையோ ஒரு வினையோட வேகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பொருள்களுக்கு நம்ம வினைவேக மாற்றி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு வினை நடக்குது. ஒரு வினைவேக மாற்றியை சேர்க்கிறப்ப அந்த வினையோட வேகம் ஒன்று அதிகமாகுது, இல்லை குறையுது. அப்போ நம்ம யோசிக்கிறோம், ஏன் இதை மாதிரி நடக்குது, அப்போ அங்கே என்னதான் உண்மையில் நடக்குது அப்படின்னா நம்ம கட்டாயமாக அந்த வினைவேக மாற்றியோட செயல்பாடை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு வினைவேக மாற்றி ஒரு வினையில எப்படி தான் நடந்துக்குது, எப்படி அதோட செயல்பாடு இருக்குது அப்படிங்கிறதுக்காக இரண்டு முக்கியமான கொள்கைகளை முன்மொழிஞ்சிருக்காங்க. முதல் கொள்கை இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இரண்டாவது கொள்கை பரப்பு கவர்தல் கொள்கை. இந்த கொள்கையை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை எதை முக்கியமாக விளக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு படித்தான வினைவேக மாற்ற வினைகளை தான் இது விளக்குது. ஒரு படித்தான வினைவேக மாற்ற வினைகள்னா என்னது? ஒரு படித்தான என்னது? ஒரே நிலைமை. இப்போ ஒரு வினை இருக்கு, அதில் வினை படுபொருள் இருக்கு, வினை விளைபொருள் இருக்கு. இந்த வினைக்காக ஒரு வினைவேக மாற்றியை யூஸ் பண்ணுறோம். இவங்க எல்லாம் ஒரே நிலைமையில், அதாவது ஒன்று திண்ம நிலைமையிலே இருக்கணும், இல்லை எல்லாரும் நீர்ம நிலைமையிலே இருக்கணும், இல்லைன்னா எல்லாரும் வாயு நிலைமையிலே இருக்கணும். அப்படி இருந்தால் அது ஒரு படித்தான வினைவேக மாற்ற வினை. அந்த மாதிரி வினைகளுக்கு தான் இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை பொருந்தும். இப்போ அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன யோசிக்கணும்னா, ஒரு வினை இருக்குது, நம்ம வினைவேக மாற்றியை அந்த வினைக்கு யூஸ் பண்ணலை, வினைப்படு பொருட்கள் மட்டும் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் அந்த வினை நடக்குது, சரியா? இப்போ இந்த வினைக்கு வினைவேக மாற்றியை யூஸ் பண்ணால் வினை வந்து வேகமாக நடக்குது. அப்போ என்ன கொஷின் நமக்கு மைண்டுக்கு வரும்னா, இந்த வினை வேக மாற்றி யூஸ் பண்ணலைல்ல, அப்போ வந்து கொஞ்சம் பொறுமையாக அந்த வினை நடக்குது இல்லை, அதுக்கு காரணம் என்ன?
அப்படின்னு யோசிச்சோம்னா, வினைவேக மாற்றி இல்லாதப்ப வினைப்படு பொருட்கள் வினைப்படு பொருட்கள் அதிக கிளர்வு ஆற்றலை கொண்ட வழிமுறையை பின்பற்றும். அது என்ன அதிக கிளர்வு ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினையில இந்த வினைப்படு பொருட்கள் ஈடுபட்டு நேரடியா வினை விளை பொருளை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க, கிளர்வு அணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடைநிலை சேர்மத்தை, இடைநிலை பொருளை உண்டாக்குவாங்க. ஒரு தடவை அந்த கிளர்வு அணைவை உருவாக்கிட்டா அதுக்கப்புறம் வினை விளைபொருள் உருவாகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த கிளர்வு அணைவை உருவாக்கணும்னா அவங்க கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கணும். அந்த ஆற்றலுக்கு பேரு கிளர்வுறு ஆற்றல். இப்போ இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த வினைவேக மாற்றி இருந்தாலும் கிளர்வு அணைவை உருவாக்க போறாங்க, வினைவேக மாற்றி இல்லைனாலும் கிளர்வு அணைவை உருவாக்க போறாங்க. ஆனால் என்ன வித்தியாசம்னா, இந்த வினைவேக மாற்றி இல்லாத இருக்கிறப்ப அவங்கள அடைய வேண்டிய, அவங்களுக்கு வினை விளை பொருளை உண்டாக்குறதுக்கு தேவையான கிளர்வு ஆற்றல் அதிகமாக தேவைப்படும், அதிகமாக இருக்கும். ஆனால் வினைவேக மாற்றியை அந்த வினைக்கு நீங்கள் பயன்படுத்துகிறப்ப அந்த வினைவேக மாற்றி என்ன பண்ணும், இந்த வினைப்படு பொருட்களை குறைந்த கிளர்வு ஆற்றலை கொண்ட புதிய வழிமுறை மூலமாக அந்த வினையை நிகழ்த்தும். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு, ஒரு பர்டிகுலர் ஊருக்கு நம்ம ஏதோ போய் சேரணும். நம்ம வந்து ப்ராப்பரான ரூட்டில் போகிறோம், அது ரொம்ப தூரமாக இருக்குது, அந்த ரூட்டில் போகிறோம், நேரம் ஆகுது. இப்போ அதே ஊருக்கு நம்ம ஷார்ட்கட்டில் போகலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இது. இந்த வினைவேக மாற்றியை யூஸ் பண்ணுறப்ப அது ஒரு ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுது. ஆனால் அந்த ஷார்ட்கட் எப்படியாப்பட்ட ஷார்ட்கட்னா குறைந்த கிளர்வுறு ஆற்றலை கொண்ட ஒரு ஷார்ட்கட். அதனால வினை வேகமாக நடந்துருது. இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிரும். எக்ஸ் அச்சில் வினை நிகழ்த்தன்மை, வினை எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் ஒய் அச்சில் நிலையாற்றலையும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் பாருங்க வினைப்படுபொருள் இருக்கு, இந்த பக்கம் பாருங்க வினை விளைபொருள் இருக்கு. வினைப்படுபொருள் வினை விளைபொருளாக மாறணும். இப்போ மேலே ஒரு மலை மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அவ்வளோ தூரத்தை கிராஸ் பண்ணாதான் வினை விளைபொருளை உருவாக்க முடியும். அப்போது இவ்வளோ தூரம் அப்படிங்கிறது பாருங்க, அதுதான் என்னது இஏ கிளர்வு ஆற்றல். நம்ம யாரை யூஸ் பண்ணலை, வினைவேக மாற்றியை யூஸ் பண்ணல, வெறும் வினைப்படு பொருட்கள் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ இவ்வளோ கிளர்வு ஆற்றல் தேவை, அதை தாண்டினா தான் அவங்களால வினை விளைபொருளை உருவாக்க முடியும். இப்போ நம்ம வினைவேக மாற்றியை யூஸ் பண்ணுறோம், அதே வினைப்படு பொருள் தான், அதே வினை விளைபொருள் தான். ஆனால் நம்ம வினைவேக மாற்றியை கூடுதலாக இங்கே யூஸ் பண்ணுறோம். வினைவேக மாற்றி இந்த வழியாக வினைப்பொருள் பொருள்களை எடுத்து செல்லாமல் இந்த பக்கமாக இந்த பாருங்க, இந்த மவுண்டெயின் பாருங்க, மலை குறைஞ்சிச்சு, சின்னதாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த ஹைட்டு இஏ அதாவது கிளர்வு ஆற்றலை குறிக்கும். அப்போ குறைஞ்ச கிளர்வு ஆற்றல் இருந்தாலே போதும், வினைவேக மாற்றியோட முன்னிலையில் வினைப்படு பொருள்கள் வினைவிளை பொருளை உருவா உருவாக்கிடுது. அப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இங்கே கிளர்வு ஆற்றல் அதிகம் வேணும், இங்கே கிளர்வு ஆற்றல் கம்மியாக வேணும். இங்கே வினைவேக மாற்றி இல்லை, இங்கே வினைவேக மாற்றி இருக்குது. அப்போது வினைப்படு பொருட்கள் எந்த வழிமுறையை பின்பற்றும்? கண்டிப்பாக குறைந்த ஆற்றல் கொண்ட வழிமுறையை தான் பின்பற்றும். ஏன்னா அதுதான் அதுக்கு ஈஸி. அப்போ அந்த வினை வேகமாக நடக்கும், விளைபொருள் சீக்கிரமாக உருவாகும். புரியுதா உங்களுக்கு? அப்போது இந்த பாயிண்டில் இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? வினைப்படு பொருளும் வினைவேக மாற்றியும் முதல்ல வினை புரிஞ்சு ஒரு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குறாங்க. நமக்கு தெரியும் வினைவேக மாற்றி வினையில ஈடுபடாதுன்னு. இது ஒரு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குற வகையில இது இங்கே இன்வால்வ் ஆகுது. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா வினை ஆரம்பத்தில் எவ்வளோ வினைவேக மாற்றி இருந்துச்சோ அதே அளவுக்கு அதே மாதிரி கிடைச்சிடும் நமக்கு. ஒரு வினை இருக்கு, இந்த வினை இந்த வினையில வினைப்படு பொருள்கள் வினை விளை பொருள்களா மாற்றப்படுது. இந்த வினைப்படு பொருள்களை ஏ பி அப்படின்னு நம்ம குறிப்பிடுவோம். இது ரெண்டும் வினை புரிஞ்சு உருவாகிற விளைபொருள் வந்து ஏபி. இப்போ இந்த வினை இந்த வினையில நம்ம ஒரு வினைவேக மாற்றியை பயன்படுத்த போகிறோம். அந்த வினைவேக மாற்றியை சின்னு குறிப்பிடுவோம். இப்போ இந்த வினையில பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் தான் வினை புரியணும். ஆனால் இந்த வினைப்படு பொருள்களில் ஒரு வினைப்படு பொருளான ஏ என்ன பண்ணுது? வினைவேக மாற்றி கூட தான் வினை புரியுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வினை புரிஞ்சு ஒரு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. பாருங்க, வினை விளை பொருளை உருவாக்கல, ஒரு இடைநிலை சேர்மத்தை தான் உருவாக்குது. அந்த இடைநிலை சேர்மம் யாரு? ஏவும் சியும் சேர்ந்து, அதனால அதை நம்ம ஏசின்னு குறிப்பிடுறோம். ரைட்டா? இப்போ இந்த ஏசி என்ன பண்ணுது? இந்த இடைநிலை சேர்மம் இன்னொரு வினைப்படு பொருள் இருக்குல்ல, யாரு? பி. அந்த பி கூட சேர்ந்து நமக்கு தேவையான வினை விளை பொருளான பாருங்க ஏபி. அதாவது இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா ஏ டைரக்டா ஏ டைரக்டா பி கூட வினை புரியறது கஷ்டம், அதுக்கு அதிகமான கிளர்வு ஆற்றல் தேவைப்படுது. ஆனா ஏ முதல்ல சி கூட வினை புரிய வினை புரியறது ஈஸி. அப்போ ஒரு இடைநிலை சேர்மம் உருவாகுது. அந்த இடைநிலை சேர்மம் இன்னொரு வினைப்படு பொருளான பி கூட வினை புரிஞ்சு ஏபின்ற வினை விளைபொருளையும் நம்ம ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்ட வினைவேக மாற்றி நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி திரும்பவும் நமக்கு வினையோட இறுதியில கிடைச்சிடுது. இப்ப இன்னொரு வினைப்படு பொருள் இருக்கிறதுனால இடைநிலை சேர்மம் இது கூட வினை புரியுது. சப்போஸ் ஒரே ஒரு வினைப்படு பொருள் தான் இருக்கு, அங்க நம்ம வினைவேக மாற்றி யூஸ் பண்றோம்னா இந்த மாதிரி இடைநிலை சேர்மம் முதல்ல உருவாகும், அதுக்கப்புறம் அது சிதைஞ்சு போயிட்டு வினை விளை பொருளை கொடுத்துரும்.
இந்த கொள்கைக்கான கருத்துகள் இதுதான். நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக புரியும். இந்த கொள்கையை புரிஞ்சுக்கிறதுக்காக சில எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். அதில் எடுத்துக்காட்டு ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடல் கிராஃப்ட் வினை. இது வந்து கரிம வேதியியலில் வரக்கூடிய ஒரு வினை. நீங்கள் இதை படிச்சிருப்பீங்க. அல்கைலேற்ற வினையை பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நமக்கு பென்சீன் வேணும். Benzene C six H six plus ஒரு alkyl chloride C H three C L கூட வினை புரியுது. இங்கே யார் வந்து வினை வேக மாற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரற்ற அலுமினியம் குளோரைடு. இப்போ ரொம்ப சிம்பிள். இந்த சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸில் ஒரு ஹெச் எடுத்துடணும். அந்த ஹெச் இந்த சிஎல் கூட சேர்ந்து ஹெச்சிஎல்லாக போயிடும். ஸோ பென்சீன் ரிங்கில் சிஹெச் த்ரீ சேர்ந்துரும், C six H five C H three. சரியா? அதாவது டொலுவின் எப்படி எழுதலாம்? இப்படி பென்சீன் ரிங் போட்டு. ஸோ இதுதான் டொலுவின். இப்போ இது எப்படி உண்மையிலே இந்த வினை நடக்குது? நம்ம இந்த கொள்கையில் பார்த்தோம், வினைப்படு பொருளில் ஒரு வினைப்படு பொருள் முதல்ல வினைவேக மாற்றி கூட தான் வினை புரியுது. அப்போ அந்த வினைப்படு பொருள் இங்கே யாருன்னா சிஹெச் த்ரீ சிஎல். இவர் என்ன பண்றாரு? பென்சீன் கூட வினை புரியறதுக்கு முன்னாடி இந்த வினைவேக மாற்றி கூட வினை புரிகிறார். ஏஎல் சிஎல் த்ரீ கூட வினை புரிகிறார். வினை புரிஞ்சு ஒரு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. பாருங்க, இதுல சிஹெச் த்ரீ தனியா, இந்த சிஎல் வந்து ஏஎல் சிஎல் த்ரீ கூட சேர்ந்துரும், ஏஎல் சிஎல் ஃபோர். கரெக்டா? ஸோ இதுக்கு ஒரு பிராக்கெட் போட்டுடலாம். இது ப்ளஸ், இது மைனஸ். சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடைநிலை சேர்மம் ஏஎல் சிஎல் ஃபோர் மைனஸ், இந்த இடைநிலை சேர்மம் இன்னொரு வினைப்படு பொருளான பென்சீன் கூட வினை புரியுது. வினை புரிஞ்சு தேவையான விளைபொருள்கள் உருவாகுது. C six H five C H three plus அந்த வினைவேக மாற்றி ஏஎல்சிஎல் த்ரீ இருக்குல்ல, அது அப்படியே கிடைச்சிச்சு, கூட ஹெச்சிஎல். இப்போ இதில் யார் இடைநிலை சேர்மம்? இதுதான் இடைநிலை சேர்மம். புரியுதா உங்களுக்கு? இன்னொரு எக்ஸாம்பிளை இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே என்ன வினை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது எடுத்துக்காட்டில் கேசிஎல்ஓ த்ரீ வந்து எம்என்ஓ டூ முன்னிலையில் சிதைவடையுது. அப்போ கேசிஎல்ஓ த்ரீ நான் எழுதிடுறேன். இது வந்து சிதைவடையுது, கேசிஎல்லாவும் ஓ டூவாகவும் சிதைவடையுது. இப்போ பேலன்ஸ் பண்ணிடலாம். இங்கே த்ரீ போடுறேன், இங்கே த்ரீ இருக்கிறதுனால இங்கே டூ போடுறேன். அப்போ இங்கே டூ கேசிஎல், இங்கே எம்என்ஓ டூ வினைவேக மாற்றி வெப்பப்படுத்துகிறோம். கரெக்டாக?
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கேசிஎல்ஓ த்ரீ யாரு கூட வினை புரியுதுன்னா வினைவேக மாற்றி கூட வினை புரியுது. அப்போ என்ன ஆகுது? M N O two M N O three ஆகிடுது. கேசிஎல்ஓ த்ரீ கேசிஎல் ஆகிடுது. ஓகே, இப்போ இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ண போகிறோம். அதனால நான் டூ இங்கே போட்டுட்டேன். இப்போ டூ போடுறப்ப கேசிஎல் டூ கேசிஎல் வரும். அதனால இங்கேயும் டூ போட்டுட்டேன். இப்போ two three are six O இருக்குது, இங்கே வந்து த்ரீ ஓ இருக்குது. எனக்கு எம்என்னும் பேலன்ஸ் ஆகணும், ஆக்சிஜனும் பேலன்ஸ் ஆகணும். இங்கே எனக்கு ஆறு ஓ இருக்குது. அப்போ நான் இங்கே வந்து சிக்ஸ் போட்டேன்னா six three are eighteen O வந்துடும். அதில் இங்கே வந்து சிக்ஸ் ஓ, அப்போ மிச்சம் டுவெல் ஓ இருக்குது எனக்கு. அதனால நான் இங்கே சிக்ஸ் போட்டேன்னா six two are twelve O, எம்என்னும் six இருக்கும். ஈக்குவேஷன் பேலன்ஸ்ட் ஆகிடும். இதில் இந்த எம்என்ஓ த்ரீ இருக்குல்ல, இதுதான் இடை நிலை சேர்மம். ஸோ இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கைப்படி ஒரு வினைப்படு பொருள் கேசிஎல்ஓ த்ரீ வினைவேக மாற்றியான எம்ஓ எம்என்ஓ டூ கூட வினை புரிஞ்சு எம்என்ஓ த்ரீ அப்படிங்கிற இடைநிலை சேர்மத்தை உருவாக்கிடுது. இங்கே ஒரே ஒரு வினைப்படு பொருள் தான். இப்போ இந்த இடைநிலை சேர்மம் எம்என்ஓ த்ரீ என்னாக போகுது? சிதைவடைய போது எம்என்ஓ டூவாகவும், ஏன்னா அதுதான் நம்ம வினைவேக மாற்றியாக நம்ம பயன்படுத்தணும். அப்போ வினையோட எண்டில் நமக்கு வினைவேக மாற்றி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கிடச்சிரும், நம்ம இறுதியில் நமக்கு கிடச்சிரும். ப்ளஸ் ஓ டூ. இப்போ இதை வேறு விதமாக பேலன்ஸ் பண்ணலாம். இங்கே டூ போட்டாலே, டூ போட்டு பேலன்ஸ் பண்ணாலே பேலன்ஸ் ஆகிடும். பட் இங்கே கிடச்சிருக்கிறது எவ்வளவு? ஆறு எம்என்ஓ த்ரீ கிடச்சிருக்கு. அதனால நீங்கள் இங்கே சிக்ஸ் போடுங்க. அப்போ இது சிக்ஸ் இருக்கும். ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சா பாருங்கள். இங்கே ஆறு மூணு பதினெட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இன்னும் மூணு. இப்போ பேலன்ஸ்டாக இருக்கும். அடுத்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் டூவும் ஓ டூவும் வினை புரிஞ்சு ஹெச் டூஓ உருவாதல் வினை. இதில் யார் வினைவேக மாற்றினா காப்பர். இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணி ஆகணும். இங்கே ஓ ரெண்டு ஓ இருக்குது, இங்கே ஒரு ஓ இருக்குது, அதனால டூ போடுறேன். அப்போ ஹைட்ரஜன் நாலு ஆயிடுச்சு, அதனால இங்கே டூ போடுறேன். இப்போ இந்த வினையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் காப்பரும் ஆக்சிஜனும், ஆக்சிஜன் வினைப்படு பொருள், இது வினைவேக மாற்றி கூட வினை புரியுது. வினை புரிஞ்சு சியூ டூ ஓவை ஃபார்ம் பண்ணுது. சியூ டூ ஓ. இப்போ ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுங்க. இந்த பக்கம் ரெண்டு சியூ இருக்குது, அதனால இங்கே ரெண்டு போட்டுடுறேன். ஓ டூ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே எந்த நம்பரும் போட முடியாது. இங்கே ஒரு ஓ இருக்குது, இங்கே ரெண்டு ஓ இருக்குது, அதனால நான் இங்கே ஹாஃப் போட்டேன்னா ஒரு ஓ ஆகிடும். இப்போ இங்கே இடைநிலை சேர்மம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சியூ டூ ஓ தான். இதுதான் இடைநிலை சேர்மம்.
இடைநிலை சேர்மம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகும்? இந்த இடைநிலை சேர்மமான சியூ டூ ஓ இன்னொரு வினை படுபொருளான ஹைட்ரஜன் கூட வினை புரிஞ்சு ஹெச் டூ ஓவை கொடுத்துரும். நம்ம ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்ட வினைவேக மாற்றி காப்பர் அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நமக்கு திருப்பி கிடச்சிரும். ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணும். ஹெச் டூ அப்படியே இருக்குது, ஓ அப்படியே இருக்குது, சியூ மட்டும் இங்கே டூ போட்டுடுறோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஹெச் டூவும் ஓ டூவும் வினை புரிஞ்சு ஹெச் டூ ஓ தான் கொடுக்குது. ஆனால் டைரெக்டாக இவங்க வினை புரியாமல் ஒரு வினை படுபொருள் வினைவேக மாற்றி கூட வினை புரிஞ்சு இடைநிலை சேர்மத்தை உருவாக்குது. அந்த இடைநிலை சேர்மம் இன்னொரு வினைப்படுபொருளோட வினை புரிஞ்சு வினை விளைபொருளை உருவாக்குது. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு நம்ம டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குளோரினை தயாரிக்கும் முறை, டெக்கான் முறை. இதை ஏற்கனவே நம்ம தேர்ட் லெசனில் டிஸ்கஸ் பண்ணதுனால நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணலை. இந்த டெக்கான் முறையில் இடைநிலை பொருளாக யார் உருவாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா C U two O C L two. இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கையோட ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைவேக மாற்றியோட தேர்ந்து செயலாற்றும் தன்மை. தேர்ந்து செயலாற்றும் தன்மைனா ஒரு குறிப்பிட்ட வினைக்கு ஒரு குறிப்பிட்ட வினைவேக மாற்றி யூஸ் ஆகும், அதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வினைவேக மாற்றியோட செறிவை மாத்துறப்ப வினையோட வேகமும் மாறுது. இப்போ வினைவேக மாற்றியோட செறிவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வினையோட வேகமும் அதிகமாகுது. அதெல்லாம் ஏன் அப்படிங்கிறத இந்த கொள்கை வந்து விளக்குது. இந்த கொள்கைக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தால் கூட இந்த கொள்கைக்கான வரம்புகளும் இருக்குது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் வினைவேக மாற்ற நச்சு, உயர்த்தி இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? வினைவேக மாற்றியின் செயல்பாடுகளை அதிகரிக்கிற பொருள்கள் வந்து உயர்த்தி வினைவேக மாற்றியோட செயல்பாடை குறைக்கக்கூடிய அல்லது முற்றிலுமாக அழிக்கக்கூடிய பொருள்களுக்கு தான் நச்சு. இதெல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறது இந்த கொள்கையால் விளக்க முடியல. நம்ம இந்த கொள்கையோட ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த கொள்கை வந்து ஒரு படித்தான வினைவேக மாற்ற வினைகளுக்கு தான் பொருந்துன்னு. அப்போ ஏன் பல படித்தான வினைவேக மாற்ற வினைகளுக்கு மட்டும் அதோட வழிமுறைகளை ஏன் இந்த கொள்கையால் விளக்க முடியல அப்படிங்கிறது தெரியல இல்லையா, சொல்லலை, விளக்கலை. ஸோ இது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை அதோட கருத்துக்களை பார்த்தோம், அதுக்கான வழிமுறையை பார்த்தோம், அதுக்காக சில எக்ஸாம்பிள்ஸை பார்த்தோம், இந்த இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கையோட சிறப்பியல்புகளை பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொள்கையோட வரம்புகளையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த கொள்கை சம்பந்தமான அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.